மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம் மற்றும் கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், தமிழ் வருட பலன்கள், ஆங்கில வருட பலன்கள், இதை மாதிரி பார்த்துட்ருக்கோம். இப்போ பொறுத்தளவுக்கு பார்க்க போகிறது தை மாத பலன்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நடப்பு வழக்கம். என்ன தை அப்படின்னாக்க மகர சங்கிரமணம் அப்படின்றது பேர். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது புண்ணிய காலம் அப்படின்னு பேர். அதாகப்பட்டது சூரிய பகவானானவர் மகர ராசிக்கு நுழையக்கூடியது மகர சங்கிரமணம் அப்படின்னு பேர். இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் 6 மாதம் உத்தராயணத்திலையும் 6 மாதம் தட்சிணாயனத்திலையும் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் மகர சங்கிரமணம் நிகழக்கூடியது. இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுது. அப்போ தை பிறந்தா வழி பிறக்கும். கடந்த மார்கழி மாதத்தில் எந்த முகூர்த்தமுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது நல்ல முகூர்த்தங்கள் வரப்போகுது. சூரிய பகவானை வணங்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்தளவுக்கு எப்போ பிறக்குது, எப்படி பிறக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் 14/1/2025 செவ்வாய்க்கிழமை முதல் 12/2/2025 புதன் வர இந்த தை மாதம் பிறக்குது. இந்த புண்ணிய காலத்துக்கு பேர் உத்தராயண புண்ணிய கால ஆரம்பம். தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாக ஆகுது. அப்போ இப்போ ஆரம்பம் ஆகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. குரோதி வருஷம் தை மாதம் பொங்கல் திருநாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 14/1/2025 செவ்வாய்க்கிழமை பொங்கல் திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 15/1/2025 நம்ம விவசாயிகளை பொறுத்தளவுக்கு விவசாயிகளுக்கு கை கொடுக்கக்கூடியது மாடு. அந்த மாட்டுக்கு உண்டான பொங்கல் அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 16/1/2025 வியாழக்கிழமை காணும் பொங்கல். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வெளியூர்களுக்கு, வெளிமாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு போன அத்தனை உறவு முறைகளும் பொங்கல் அன்னைக்கு ஊர் சேர்ந்துருவாங்க. ஊருக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்கிற பொங்கலுக்கு பேர் காணும் பொங்கல் அப்படின்ற பேர். இதே போல் இந்த காலகட்டங்களில் பெரியோர்கள்ட்ட ஆசீர் வாங்கக்கூடிய நாளும் இந்த நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 18/1/2025 திருவையாறுல ஸ்ரீ தியாக பிரம்மத்துக்கு உண்டான தியாகராஜ ஆராதனை கொண்டாடக்கூடிய காலகட்டம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 29/1/2025 அமாவாசை. அதுக்கு அடுத்தது இந்த அமாவாசையில் விசேஷமான அமாவாசை என்ன அப்படின்னாக்க தை மாதம் வரக்கூடிய அமாவாசை. பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கடன்களை விட்டவங்க செய்யக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு தை அமாவாசை, மாலை அமாவாசை, ஆடி அமாவாசை. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் விட்ட உங்களுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த தை அமாவாசையில் புனித நீர்த்தலங்களில் கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கடல் இதில் எல்லாத்துலேயும் செய்யக்கூடியது இந்த இது. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/1/2025 குடியரசு தினம். இதை தவிர பார்த்தோம்னாக்க 11/2/2025 எம்பெருமான் முருகனுக்கு தைப்பூச திருநாள். ஒவ்வொரு முருகன் கோயில்லையுமே தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய நாள். இதுக்கு அடுத்தது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், தை மாசத்துல பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் எந்த நேரம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க காலையில 8லேருந்து 9க்குள்ளார சுக்கிர ஓரையில கும்ப லக்னத்துல புது பானையில பொங்கல் வைக்கிறதுக்கு மிக மிக உன்னதமான நேரம். எப்பொழுதுமே சுக்கிர ஓரையில பொங்கல் வச்சோம்னாக்க அந்த ஆண்டு முழுவதுமே சுபிக்ஷமாக இருக்குமா? சுபிக்ஷமாக இருக்கும். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன ராசியில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்துல வக்ரகதியில இருக்கிறார். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க செவ்வாய் பகவான் வக்ரத்துல மிதுனத்துல இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானானவர் இருக்கிறது தனுர்ல இருக்கிறார். சூரிய பகவான் அப்படின்றது தனுர்ல உள்ள நுழையிறது தான் தனுர் மாச பிறப்பு. அது அப்படின்றது மகர மாசம், தனுர் முடிஞ்சு மகரத்துக்கு உள்ளான சூரியன் போகக்கூடிய நாள் அப்படின்றது மகர மாசம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசியில ஆட்சி பெற்ற சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீனத்துல ராகு பகவான் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நாட்கள்ல தை மாசம் பிறக்குது. அப்ப இந்த தை மாசம் பிறக்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் இந்த காலகட்டங்கள்ல தை மாசத்துல போய் புனித நீராடிட்டு வந்தோம்னாக்க வருகின்ற பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதமானவங்க அத்தனை பேருக்குமே இந்த தை மாசத்துல பொறுத்தளவுக்கு திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடியது. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு நாம் நம்மளுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது, அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போமா? அன்பார்ந்த சிம்மராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவானோட வீட்டில் பகை பெற்று உட்கார்ந்துருக்கிறார். 6ஆம் இடம் அப்படின்றது வேலைக்கு போகிற ஸ்தானம், அரசு தொடர்புடைய உத்தியோகம் போகக்கூடிய ஸ்தானம். அப்போ ராசிநாதன் 6ஆம் இடத்துல பகை பெற்று உட்கார்ந்ததுனால கண்டிப்பாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கல அப்படின்னாக்க தோல்வி கிடைக்க வாய்ப்புண்டா அப்படின்பீங்க. தோல்விக்கு உண்டான துவக்கம் இருக்கும். அப்போ நாம் சுதாரிச்சுக்கிட்டோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இருந்த நல்ல பெயரில் சில கெடு பெயர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்துக்கு கூட உங்களுக்கு லிட்டிகேஷன்ஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அரசும் சரி அரசு அதிகாரிகள்ட்டையும் சரி தேவையற்ற வாதம் தேவையற்ற விதாண்டாவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப சிறந்தது. ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். அப்போ குடும்பத்தில் உள்ள அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பார்ட்னர்ஷிப் செய்யக்கூடிய தொழிலில் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட லைஃப் பார்ட்னர்ட்டையும் சரி உங்களோட தொழில் பார்ட்னர்ட்டையும் சரி எச்சரிக்கையாக இருக்கிறது சிறப்பு. அடுத்தது 7ஆம் இடத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் கண்டச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கண்டச்சனி நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால வண்டி வாகனங்களில் எதவா போகிறது சிறப்பு. வேகமாக போனால் விபத்துக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 7ல் கண்டச்சனி இருக்கிறதுனால மற்றும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கைகள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடத்திற்குண்டான சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த சிம்மராசி என்பவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகி திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நீண்ட நாட்களாக 8ல் ராகு பகவான் இருக்கார். 8 ராகு அப்படின்றது மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்.
லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷன், இந்த யூக வணிகங்கள் செய்யக்கூடிய அத்தனை சிம்மராசி என்பவர்களுக்கும் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொன்னகைகள், பிளாட்டினம் மற்றும் வெள்ளி நகைகள் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, அதே போல் அந்த நகாசு வேலை என்று செய்யக்கூடிய பொற்கொள்ளர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம், அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இதை தவிர சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு நீண்ட நாட்களாக வாய்ப்பு இல்லாமல் வீட்டிலேயே முடங்கி இருந்தாங்க. வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கிட்டு இருந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த தை மாதத்தில் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடில் ஷூட்டிங் வாய்ப்புகள் கிடைக்கும். இங்கே வாங்குகிற வருமானம் மாதிரி 3 மடங்கு வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் வாங்கியிருந்த கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பின்னிருந்து இயக்கக்கூடிய cameraman, light boy, producers, co producers, அந்த ஃபிலிம் டைரக்டரிங் ஃபிலிம்ஸ் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு கொடுக்கக்கூடிய கேட்டரிங்காரங்க அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா? சொல்லலாம். அதே போல் பால் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, கெமிக்கல் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, இரும்பு ரசாயனம் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு இது ஏற்றமான மாதம்னு சொல்லலாமா? ஏற்றமான மாதம்னு சொல்லலாம். புதிய புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டம் இந்த தை மாதம். எப்பொழுதுமே தை பிறந்தா வழி பிறக்கும்பாங்க. கண்டிப்பாக புதிய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் உங்களுடைய நிறுவனத்தில் புதிய இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் விசுவாசமான தொழிலாளி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். எப்பொழுதுமே ஒரு தொழில் சிறந்து விளங்கணும்னாக்க விசுவாசமான தொழிலாளி இருக்கணும். தொழிலாளி இருந்தாலே அந்த தொழில் சிறப்படையும். அந்த தொழில் சிறப்படையும் மூலியமாக புதிய புதிய பிரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அரசு தொடர்புடைய வேலை பார்க்குறவங்களுக்கு நீண்ட காலமாக பணி பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு. பணி பாதுகாப்பு அப்படின்னாக்க உத்தியோகத்தில் கன்ஃபர்மேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கார்பரேட் நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு சில எதிர்பாராத பதவி உயர்வுகளும் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் 10இல் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படிம்பாங்க. உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன விதமான பிரச்சனை அப்படின்னாக்க உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டிப்ரெஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வேலை பார்க்குற இடத்துல எதவா வேலை பார்த்துக்குங்க, யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் டிபேட் பண்ணாதீங்க, ஒபே பண்ண கற்றுக்குங்க. ஒபே பண்ண கற்றுக்கிட்டாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகி போயிடும். அப்போ எந்த இடத்துல நாம் கடமை தவறாமல் இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். நீண்ட நாட்களாக சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு இடம் காணி ஆனாலும் எனக்குன்னு ஒரு சொந்த இடம் அமையணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு, அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு, பழைய வீட்டை ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இதை தவிர 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறார். அப்போ அந்த நீச்சம் அடையக்கூடிய காலகட்டங்களில் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது சிறந்ததாக இருக்குமா? கண்டிப்பாக சிறந்ததாகவே இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செய்யணும்னு மேற்கொள்ளக்கூடிய சிம்மராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு உயர் கல்விக்காக IIT, JEE, NEET, IPS, IAS இதை மாதிரி PhD போன்ற படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உண்டான பொருளாதாரத்தையும் நல்லபடியாக குரு பகவான் கொடுத்துருவாரா? குரு பகவான் கொடுத்துருவார். கல்வி அதிகாரியான புத பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, காஸ்ட் அக்கௌண்டன்ட்டு, ACS பண்ணக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் இந்த தை மாதத்தில் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க தை மாதத்தை பொறுத்தளவுக்கு சிம்மராசியை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையோடு இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, இதில் ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள் மற்றும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள். அதுக்கு பேர் சந்திராசிரம தினங்கள்னு பேர். சந்திராசிரம தினங்கள் அப்படின்றது உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து 17வது நட்சத்திரமாக வர்றது சந்திராசிரம நட்சத்திரம். சந்திராசிரம நட்சத்திரம் அப்படின்னாக்க உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் 8ஆம் இடத்துல வர்றது. சந்திரனுடைய ஒளி கிடைக்காதனால மதி மயங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ அந்த எச்சரிக்கையாக இருக்க தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 1/2/2025, 2/2/2025, 3/2/2025 இந்த 3 நாளும் வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் மேற்கொள்கிறதை தவிர்ப்பது சிறந்தது. இதை தவிர புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடியது, புதிய ஒப்பந்தங்கள் போடக்கூடியதை தவிர்ப்பதும் சிறந்ததாக இருக்குமா? சிறந்ததாக இருக்கும். ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் தன்மை குறையும். அப்போ இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றது கும்பகோணத்திலிருந்து 7 கிலோமீட்டரில் இருக்கிறது சூரியனார் கோயில் அப்படின்னு பேர். இந்த சூரியனார் கோயிலில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க சாயாதேவி, உஷாதேவி சமேத சூரிய பகவான் இருக்கார். அடுத்தது இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் சத சப்தம பார்வையாக சூரியனை பார்க்கக்கூடியது, சூரியனும் குருவும் பார்க்கக்கூடியது சிவராஜ யோகம்னு பேர். அப்போ சிவராஜ யோகம் அப்படின்னா தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது, வைத்ததுக்கெல்லாம் விடுவு கிடைக்கக்கூடியது. அப்படியேற்பட்ட சூரிய பகவானை வழிபடணும். இதை தவிர இதில் இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னாக்க மற்ற 8 கிரகங்களுக்கும் தனித்தனி சன்னிதானம் உண்டு. அந்த 8 கிரகங்களுக்கும் சூரிய பகவானோட சேர்த்து 9 கிரகங்களுக்கும் அர்ச்சனையும் அல்லது அபிஷேகம் செய்துட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள், வந்த பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? விலகும்.
ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா சிம்மராசி என்பவர்களுக்கு எச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய காலகட்டம் இது. தை மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். உத்தியோகத்தில் கருத்து வேற்றுமைகள், உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிக்கும் கருத்து வேற்றுமைகள் ஏற்படும். அதனால் எச்சரிக்கையோடு இருக்கணும். அதே போல் லைஃப் பார்ட்னர்கிட்டையும் சரி, தொழில் பார்ட்னர்கிட்டையும் சரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவங்களுடைய டாமினேஷன் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறதை தவிர்ப்பது நல்லது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் இடத்துல உத்தியோகம் பார்க்கக்கூடிய உத்தியோகஸ்தானமான ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் கான்ட்ரவர்சி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாரும் யார்கிட்டையும் வாக்குவாதம் விதாண்டாவாதத்தை தவிர்ப்பது சிறந்ததாக இருக்குமா? சிறந்ததாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க சிம்மராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் எச்சரிக்கையுடன் இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய மாதம்னு சொல்லலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய மாதம்னே சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.